முருங்கைக்கீரையாக இருந்தாலும் சரி, பல வகை கீரையாக இருந்தாலும் சரி, என்ன செய்வாங்கன்னா, முருங்கைக்கீரையில் ரெண்டு வித கீரை இருக்குது. ரொம்ப கசப்பாக இருக்கிற கீரை ஒன்று இருக்குது, கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கிற கீரை இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு தெரியும் எந்த மரத்து இலை ரொம்ப கசப்பாக இருக்குது, எந்த மரத்து இலை கசப்பு இல்லாமல் இருக்குதுன்னு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நிறைய அந்த கீரையை பிடுங்கிட்டு வந்து அந்த கீரையை ஒன்று ரெண்டு ஆஞ்சிருவாங்க. சும்மா எல்லாமே அந்த காம்பு எடுக்க முடியாது. அதனால் ஒன்று ரெண்டு ஆஞ்சி எடுத்து அலாசி ஆஞ்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே தண்ணி கொதி வந்ததும் இந்த கீரையெல்லாம் போட்டு, சின்ன வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க, பெரிய வெங்காயம் எல்லாம் போடவே மாட்டாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா தொளிச்சு நல்லா ஒரு இடி இடித்து அந்த சின்ன வெங்காயம் தேவையான காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுருவாங்க. அது கூட தேங்காய் பூ இருந்தால் திருவி போடுவாங்க, இல்லைன்னா கல்லுப்பு போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி அப்படியே வற்ற வச்சுருவாங்க. வற்ற வச்சு அது சாப்பாடு நல்லா மணமாக இருக்கும். அங்கெல்லாம் அந்த காலத்துலலாம் சாப்பாடு ஆக்கி இறக்குனா சாப்பாடே நல்ல மணமாக இருக்கும், நல்லா வாசம் வரும். அந்த சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்டா அந்த வற்ற வச்ச கீரை முருங்கைக்கீரை சேர்த்து சாப்பிட்டா நல்லா ருசியாக இருக்கும். அப்புறம் மீதி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மோரோ தயிரோ ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. இதை தான் அந்த கிராமத்து சைடில் அந்த மாதிரி தான் கீரை வைப்பாங்க அந்த காலத்தில். இன்னும் இந்த கடையிற கீரை எப்படின்னா, இப்போ சமீப காலத்தில் ஈரோடு சைடெல்லாம் போனீங்கன்னா அந்த மார்க்கெட்டுக்கு கட்டுக்கட்டாக வர்ற கீரையை விட ஒரு சின்ன சின்ன இலை இலையாக நிறைய கீரையை பிடுங்கிட்டு வந்து அந்த அப்படியே குட்டு குட்டாக வச்சு விற்பாங்க. அதில் வந்து எல்லா கீரையும் இருக்கும், எல்லா விதமான கீரையும் இருக்கும். அது வந்து கடைச்சல் கீரைன்னுவாங்க. அந்த கீரையை வாங்கிட்டு போய் அதே மாதிரி கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுட்டு தண்ணி வச்சு அடுப்பில் கொதி வரும்போது இந்த கீரையை கழுகி போட்டு, அது பெரிய வெங்காயமே போடக்கூடாது. கீரைங்களுக்கு பெரிய வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு போயிடும். சின்ன வெங்காயம் வேணுங்கிற அளவுக்கு தொளிச்சு நல்லா நசுக்கி அதை உள்ளே போட்டு பச்சை மிளகா காரம் தேவையான அளவுக்கு காரம் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வெந்து வரும்போது நல்லா மணமாக இருக்கும். எல்லா கீரையும் சேர்ந்து வேகும்போது அவ்வளோ மணமாக இருக்கும், வீடே மணமாக இருக்கும். அந்த கீரை வந்த பின்னாடி அதை இறக்கி கடைஞ்சி ஆளுக்கு இவ்வளோ ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்படி தான் கீரையை வச்சு அந்த காலத்தில் கீரை விற்கும்போது அந்த மாதிரி தான் விற்பாங்க. இந்த தாளித்து தக்காளி போட்டு இந்த சுண்டை வச்சு அது கூட அப்படி இல்லை, அந்த கீரையும் அந்த சாப்பாடும் களியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சு சாப்பிட்டா அதை விட அருமையாக இருக்கும். அப்படி தான் செய்வாங்க. இப்போது அந்த கடைச்சல் கீரை வந்து எல்லா கீரையும் கட்டுக்கட்டாக வருது. ஆனால் ஒரு சில கீரை இது வரைக்கும் மார்க்கெட்டுக்கு வந்ததே இல்லை. அதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த கீரைங்க. அது என்னன்னா உங்களுக்கு வந்து நிலத்தோட பரவி கிடக்கும். சிலது வந்து சின்ன சின்னதாக இருக்கும் இலைங்க. அது அப்படி அறுத்தோம்னா பெரிய இதாக கிடைக்காது. அதாவது பெரிய கட்டு கட்டுற அளவுக்கு அதெல்லாம் செடி உருவி எடுக்க முடியாது. சும்மா சும்மா இலை இலையாக தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி இலையெல்லாம் வந்து சும்மா உருவித்தான் எடுக்க முடியும். 1 2 அப்படி செடியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இலை மாதிரி தான் உருவ முடியும். சும்மா அப்படியே செடியாக பிடுங்க முடியாது. அது படர்ந்து இருக்கும். மணல் கீரை, இது பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் ஒரு சில கீரைங்கெல்லாம் அப்படி படர்ந்து இருக்கும். அது பொன்னாங்கண்ணி கீரைங்கிறது பல சைஸான கீரைங்க. இப்போது கிராமத்தில் இருக்கிற பொன்னாங்கண்ணி வேறு, இந்த மேடு மலங்காட்டில் இருக்கிற பொன்னாங்கண்ணிக்கு ரொம்ப டேஸ்ட். அது எப்படி இருக்குன்னா ஒரு மணல் கீரை மாதிரி ரொம்ப பொடிசாக இருக்கும் கீரை. வயலோரத்துலேயும் மேட்டு பகுதியிலையும் அது நல்லாவே இருக்கும், நிறையவே இருக்கும். அது தனி டேஸ்ட். அது வந்து பிடுங்கி கட்டிட்டு வர முடியாது. அதெல்லாம் வந்து கிள்ளி தான் எடுப்பாங்க. சின்ன சின்னதாக தான் இருக்கும், அதை கிள்ளி எடுப்பாங்க. அந்த மாதிரி வெளியே தெரியாத கீரைங்க எவ்வளவோ இருக்குது, அது மார்க்கெட்டுக்கு வராது. அந்த மாதிரி கீரைங்கெல்லாம் எடுத்து இப்படி தான் செய்வாங்க. தாளிச்சோ தக்காளி போட்டோ நிறைய எண்ணெய் ஊற்றியோ அந்த மாதிரி எல்லாம் செய்யவே மாட்டாங்க. எல்லாம் கடைஞ்சி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, வற்ற வச்சு சாப்பிட்றதா அந்த காலத்தில் வந்து இப்படி தான் சாப்பிடுவாங்க கீரை. இப்படி தான் சாப்பிட்டா சக்தின்வாங்க. அதாவது கீரை வந்து எப்படின்னா கொஞ்சமாக கீரை எடுக்க மாட்டாங்க. முருங்கைக்கீரையாக இருந்தால் சாப்பாடு போடுற அளவுக்கு கீரையும் நிறைய போட்டு தருவாங்க பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம குழந்தைங்க வெந்து இறக்கி வச்சு தான் குழந்தைங்க கேட்பாங்க சாப்பிட்றதுக்குமான்னு. அப்போல்லாம் தீவனம் இல்லாத காலம், நொறுக்கு தீனி இல்லாத காலம் தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஒரு தேங்காய் மூடியிலையோ இல்லை ஒரு இலை பறிச்சுட்டு வந்து அந்த இலையிலையோ போட்டு தருவாங்க. இந்த மாதிரி அந்த கீரையை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் அந்த கீரைங்கெல்லாம் அந்த காலத்தில் சாப்பிட்டதுனால சக்தி ரொம்ப அதிகம். ஒரு வாரத்தில் ஒரு 3-4 தடவை அவசரத்துக்கு அந்த கீரை பிடுங்கிட்டு வந்து சாப்பிட்ருவாங்க. இப்படி தான் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க.